அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம கிர்கிராஸோட கண்ணுக்குட்டி. இவங்களோட பேர் மயில். ஃப்ரீ ஃபார்மிங்லேயே இருந்து பழகிறனால கொஞ்சம் ஆட்டம் அதிகம், அவ்வளோ சீக்கிரம் கையில் சிக்காது. அப்போ பார்த்தா சோகமாக படுத்துட்டு இருந்துச்சு. என்னென்னு பார்த்தா உடம்பு அடியில் ஃபுல்லாக உண்ணி பூச்சி. நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே பார்த்துருக்கணும். உண்ணிப்பூச்சியெல்லாம் ரொம்ப பெருசாயிருச்சு. இதில் என்ன டேஞ்சர்னா, அது முட்டை வைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு பூச்சி கிட்டத்தட்ட 5000 முட்டை வரைக்கும் சாதாரணமாக போடும். நம்ம 1-2 தான் பெருசாக இருக்குதுன்னு பிடுங்கி வீசுவோம். ஆனால் அது நம்ம கண்ணுக்கே தெரியாமல் ஏகப்பட்ட முட்டை போட்டிருக்கும். நம்ம கவனிக்காமல் விடும்போது அது ரொம்ப பெரிய ஆபத்தில் போய் முடியும். ரொம்ப காய்ச்சல் வந்து ரொம்ப முடியாத சூழ்நிலையில் நம்ம டாக்டர் கூப்பிட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணுற வேண்டிய நிலைமை கூட ஆகலாம். பின்மடியிலையும் கால் இடுக்குகளையும் தான் இது முதல் வர ஆரம்பிக்கும். ஒரு கண்ணுக்குட்டிக்கோ இல்லை ஒரு மாட்டுக்கோ வந்தால் போதும், இது உடனடியாக பரவி பண்ணை ஃபுல்லாக எல்லா மாட்டுக்குமே வந்துடும். சரி வாங்க, நாம் எப்படி இதை ட்ரீட் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மருந்தை நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண சுரேந்தர் அண்ணாவுக்கு நன்றி. Amitraz அப்படின்ற இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குது. நிறைய பணியாளருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தெரியாதவங்க கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது மூடி ரொம்ப டைட்டாக இருக்கும், பார்த்து ஓப்பன் பண்ணுங்கள். க்ளவுஸ்க்கு இது யூஸ் பண்ணுங்கள். இதோட அளவு எப்படின்னா ஒரு லிட்டருக்கு 2 ml use பண்ணலாம். தலையை திருப்பி நக்க முடியாத மாதிரி நல்லா ஒரு இடத்துல கட்டிக்கிட்டு உடம்பு ஃபுல்லாக நல்லா சொத சொதன்னு அடிச்சு விடணும். ஒரு இடம் விடக்கூடாது. கண்ணில் மூக்கில் கொஞ்சம் படாமல் அடிங்க. உண்ணி பூச்சி எங்கெல்லாம் இருக்கோ அங்கே கொஞ்சம் அதிகமாக அடிக்கிறது நல்லது. இந்த முன்னங்கால் பின்னங்கால் இடுக்கில் அப்புறம் மடிக்கடியிலலாம் கொஞ்சம் நல்லாவே அடிங்க. நல்லா சுருக்கி கட்டி வைங்க. கொஞ்சம் நேரத்துக்கு நக்காமல் பார்த்துக்கோங்க. வெயிலில் கட்ட வேண்டாம், ஏன்னா கொஞ்சம் மருந்தோட பவர் அதிகம். காலையில் அடிச்சுட்டு அடுத்த நாள் சாயங்காலம் நான் செக் பண்ணேன், சுத்தமாக ஒன்றுமே இல்லை, கம்ப்ளீட்டாக எல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. ஆமாம், இந்த பூச்சியெல்லாம் என்ன ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் பொரிஞ்சிரும். உண்ணியோட முட்டை, புதுசாக உருவான குஞ்சுக அப்படின்னு எல்லாமே கம்ப்ளீட்டாக அழிஞ்சிரும். எல்லா பக்கம் ஒரு டைம் கம்ப்ளீட்டாக செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. பின் தொட பகுதியிலையும் மடி அடியிலையும் தான் அதிகமாக இருந்துச்சு. இப்போ சுத்தமாக ஒன்றுமே இல்லை. எனக்கு ரிசல்ட் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இதை ஆரம்பத்திலேயே நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது மூலிமா நம்ம உன்னிக்காய்ச்சல் வராமல் தடுக்கலாம். மாடுக ப்ரௌன் கலர்லேயும் சிவப்பு கலர்லேயும் யூரின் போகிறது பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக உன்னிக்காய்ச்சலோட அறிகுறி தான். உடனடியாக மருத்துவர் கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணுறது நல்லது. சரி, இப்போ மேடத்தை கழட்டி விட்டுறலாம். இப்போ அவங்க வேலையை பார்க்க போகட்டும்.
சில வேலைப்பளு காரணமாக மாட்டுப்பண்ணை சீரீஸில் கொட்டகை அமைப்பு வீடியோ வர்றது கொஞ்சம் லேட் ஆகுது, மன்னிக்கவும். சீக்கிரமாக போட பார்க்குறேன். நன்றி.